வணக்கம், எட்டாம் நம்ம தலைவர் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவாக்காவோட காங்கிரஸ் கூட்டணி வைக்க போகிறதா பேச்சு டெல்லியிலாம் பலமாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் இன்றைக்கி தினகரன், ஓபிஎஸ் அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கா. செங்கோட்டையன் கூட அந்த பக்கம் கூட தாவ போகிறா சொல்கிறாங்க. செல்லூர் ராசு எல்லாமே நம்ம போன விஷயம் வீடியோவில் கூட சொன்னோம். இதுக்கு இடையில சிவகங்கையில் சட்டசபை வேட்பாளர் இங்கே இப்போதைக்கு இருக்கக்கூடியவர் அதிமுகவில் மாவட்ட செயலர் செந்திநாதன் இருக்கார். அவர் பவர்ஃபுல்லான மனுஷனாக இருக்கார். இங்கே அவரை தோக்கடிக்கிறங்கிறது அவரே மாற்றிட்டு வேற ஆளை போடுவோம் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. அதாவது வேற புது முகமாக யாரையாவது போட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சாய்ஸில் அவர் இருக்கார். இதுக்கிடையில் இந்த கூட்டணியில் விஜய் கூட்டணியில் யாருக்கு நிற்கிறது அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ் சார்பில் சிஆர் சுந்தரராஜன், ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஆர் சுந்தரராஜன் அவர் நிற்க போகிறதா ஒரு செய்தியெல்லாம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அவரும் பவர்ஃபுல்லான வேட்பாளர் தான். ஆனால் அது இவர் நின்ட்டாருன்னா திமுகவும் இங்கே ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். திமுகவை ஜெயிக்கிறது ரொம்ப கடினமாகி போகும். ஏன்னா விஜய்க்கு ஆள் அதிகமாக இருக்குது, தினகரனுக்கு ஆள் அதிகமாக இருக்குது, காங்கிரஸுக்கு இங்கே சிவகங்கையில் அதிகமாக இருக்குது ஆள். எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் சிவகங்கை சட்டசபை தொகுதி விஜய்க்கு ஒன்று உறுதியாயிடுச்சு.